This is from BALAMITH TNPSC ACADEMY. So என்ன டாபிக் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்தங்கள் பற்றி தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஆல்ரெடி அந்த டாபிக் வந்து முடிச்சிட்டோம். ஸோ இப்போ அதோட புக் பேக் தான் பார்க்க போகிறோம். இது எந்த லெசனில் இருக்குன்னா 10th ஸ்டாண்டர்டில் இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டில் உடன்கட்டை ஏறுதல் சதி வந்து ஒழிக்கப்பட்டுச்சுன்னா 1829இல். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கும் வந்து பிடிஎஃப் கேட்காதீங்க. ஸோ இது வந்து நீங்கள் புக்லேயே நோட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டி நோட்ஸில் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? புக் பேக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ வாங்க செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம். தயானந்த சரஸ்வதியால் நிறுவப்பட்ட சமாஜத்தின் பெயர் என்னன்னா ஆரிய சமாஜம். யாருடைய பணியும் இயக்கமும் 1856ஆம் ஆண்டு விதவை மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு வழிகோலியதுன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ராஸ்ட் கோப்தார் வந்து யாருடைய முழக்கம்னு பார்த்தீங்கன்னா பார்சி இயக்கம். நாம்தாரி இயக்கத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாபா ராம்சிங். ஸோ விதவை மறுமண சங்கத்தை ஏற்படுத்தியவர் யாருன்னா எம்ஜி ரானடே. சத்யார்த்த பிரகாஷ் என்னும் நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி. ஸோ அவ்வளோதான். அடுத்து கோடிட்ட இடம் பாருங்கள். டேஷ் சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை நிறுவியவர்னு பார்த்தீங்கன்னா வள்ளலார், சரிங்களா? ராமலிங்க அடிகளார் தான் நிறுவினாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். புனே சர்வஜனிக் சபாவை நிறுவியவர் யாருன்னா எம்ஜி ரானடே, அதாவது மகாதேவ் கோவிந்த் ரானடே. குலாம்கிரி நூலை எழுதியவர் யார்? ஜோதிபா பூலே. ராமகிருஷ்ணா மிஷன் டேஸால் நிறுவப்பட்டது. யாரால் நிறுவப்பட்டது? சுவாமி விவேகானந்தரால் நிறுவப்பட்டது, சரிங்களா? ஸோ அடுத்து டேஸ் அகாலி இயக்கத்தின் முன்னோடினா சிங் சபான்றது தான் அகாலி இயக்கத்தின் முன்னோடி. ஒரு பைசா தமிழன் பத்திரிகையை துவங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அயோத்திதாசர். ஸோ அடுத்து சரியான கூற்றை தேர்ந்தெடுக்கவும் பாருங்கள். ராஜாராம் மோகன் ராய் ஒரு கடவுள் கோட்பாட்டை போதித்தார். ஸோ என்னது, அவர் வந்து ஒரு கடவுள் கோட்பாட்டை தான் போதித்தார். உருவ வழிபாட்டை ஆதரித்தாருன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் வந்து உருவ வழிபாட்டை வந்து எதிர்த்தார். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் வரும். சமூக தீமைகளை கண்டனம் செய்வதை எதிர்த்து அவர் சிற்றேடுகள்லாம் வெளியிடலை. ஸோ இதுவும் வராது. ராஜாராம் மோகன் ராய் வந்து கவர்னர் வில்லியம் பெண்டிங்கால் ஆதரிக்கப்பட்டாருன்னு இருக்கு. ஸோ ஆதரிக்கலாம் படலை. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் வரும். அடுத்து பாருங்கள், பிரார்த்தனை சமாஜம் வந்து டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங்கால் நிறுவப்பெற்றதுன்னு சொல்லியிருக்குது. ஸோ இது வந்து என்னது, கரெக்டு தான். பிரார்த்தனை சமாஜம் டாக்டர் ஆத்மராம் பாண்டுரங்கால் நிறுவப்பட்டது. இங்கு சமாஜம் அனைத்து ஜாதியினரும் பங்கேற்கும் சமபந்திகளையும் ஜாதி கலப்பு திருமணங்களையும் ஊக்குவித்தது. ஸோ ஃபஸ்ட்டும் செகண்டும் சரி, கரெக்டுங்களா? தேர்டு வந்து ஆண்களின் மேம்பாட்டிற்காக பணியாற்றினாருன்னு இருக்கும். ஸோ பெண்களின் மேம்பாட்டிற்காக தான் வரும், சரிங்களா? பிரார்த்தனை சமாஜம் பஞ்சாபை பிறப்பிடமாக கொண்டதுன்னு இருக்குது. ஸோ என்னது, பஞ்சாபா வரும், பம்பாயின்னு வரும், சரிங்களா? ஸோ ஆப்ஷன் வந்து 1 2 தான் கரெக்டு, மீதி வந்து தப்பு. அப்போ வந்து ஆப்ஷன் இ நோட் பண்ணிக்கோங்க. ராமகிருஷ்ணா மிஷன் கல்வி, உடல் நலம், பேரிடர்களின் போது நிவாரண பணி செய்தல் போன்ற சமூக பணிகளில் செயலாக்கத்துடன் ஈடுபட்டதுன்னு சொல்லியிருக்குது.
ஸோ ஃபஸ்ட்டு சரிதான். பேரின்ப நிலை எய்தும் பழக்கங்களின் மூலம் ஆன்ம ரீதியாக இறைவனோடு இணைவதை வந்து ராமகிருஷ்ணர் வலியுறுத்தினார். ஸோ அதுவும் கரெக்டு தான். ராமகிருஷ்ணர் ராமகிருஷ்ணா மிஷனை ஏற்படுத்தினார். யார் ஏற்படுத்தினது? விவேகானந்தர் தான் ஏற்படுத்தியிருப்பார். சரிங்களா? அப்போ இது வந்து தப்பு. ஸோ ராமகிருஷ்ணர் வங்க பிரிவினையை எதிர்த்தாருன்னு இருக்கும். ஸோ எதிர்க்கலாம் இல்லை. ஸோ அப்போ ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. ஸோ என்னது 1 2 தான் கரெக்டு. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்கள், கூற்று கொடுத்து காரணம் கொடுத்துருக்காங்க. ஜோதிபா பூலே ஆதரவற்றோருக்கான விடுதிகளையும் விதவைகளுக்கான விடுதிகளையும் திறந்தாருன்னு சொல்லி இருக்குது. சரிங்களா? கூற்று கரெக்டு தான். ஆனால் அதுக்கான காரணம் பாருங்கள். ஜோதிபா பூலே குழந்தை திருமணத்தை எதிர்த்தாருன்னு இருக்கும், விதவை மறுமணத்தை ஆதரித்தாருன்னு இருக்கும். ஸோ காரணத்துக்கும் கூற்றுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ கூற்று சரி, ஆனால் காரணம் வந்து கூற்றுக்கு பொருத்தமானதாக இல்லை. சரிங்களா? அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். ஒரு பைசா தமிழன் எனது பத்திரிகை, திருவருட்பா எனது ஜீவகாருண்ய பாடல்கள், பாபா தயாள்தாஸ் எனது நிரங்கரி இயக்கம், ஈஸ்வர் சந்திர வித்யாசாகர் விதவை மறுமண சீர்திருத்த சட்டம். ஸோ தேவேந்திரநாத் எனது ஆதி பிரம்ம சமாஜம். அவ்வளோதான், புக் மேக் முடிஞ்சுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.